ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் ஒரு கல்லூரி பெண்ணை பற்றி பார்க்குறோம். அந்த பெண்ணோட கனவுல mahaperiyava வந்தால் மகாபெரிவாளை வழிபட ஆரம்பித்தது. வியாழக்கிழமை Periyava ளுக்கு விரதம் இருந்தால் திடீர்னு Periyava கனவுல வர்றதில்ல. அன்றைக்கி ஒரு வியாழக்கிழமை பூஜை பண்ணிவிட்டு Periyava ள்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறா, நீங்கள் ஏன் கனவுல இப்பெல்லாம் வர்றதில்ல, ஏன் எனக்கு தரிசனம் தரதில்லை, நான் ஏதானு தப்பு பண்ணுறேனா அப்படின்லாம் அந்த பொண்ணு கேட்கிறார். அன்றைக்கி ராத்திரி படுக்கிறார். அன்றைக்கி ராத்திரி படுக்கிற போது அந்த பொண்ணு கனவுல mahaperiyava வரா. பாருங்க, நாம் எந்த அளவுக்கு தெய்வத்தையும் மகான்களையும் மனசில் நினச்சின்று நம்ம வழிபடுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அவர்கள்கிட்ட நம்ம போக முடியும். அதுக்கு பேர் ஆத்மார்த்த பக்தி, உளமார்ந்த பக்தின்னு பேர். இந்த பக்தி எதனோடு தொடர்புடையது? மனதோடு தொடர்புடையது. அந்த பக்தி நமக்கு இருந்துடுத்து அப்படின்னா நம்ம என்ன கேட்டாலும் என்ன நினைச்சாலும் நமக்கு நடக்கும். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பக்திங்கிறது ஒரு வெளி வேஷம். நம்மக்கிட்ட இருக்கிற பக்தி மனம் தொடர்புடையதாக இல்லை. நீ இந்த காரியத்தை நடத்தி கொடு, நான் உன் உண்டியலில் 101 ரூபா போடுறேன், இந்த கல்யாணம் முடியணும், நான் உனக்கு 11 காசு சதுர்க்கா உடைக்கிறேன், இந்த கல்யாணத்தை முடிச்சு கொடு, உனக்கு நான் புடவை சாத்துறேன், டீல். சுவாமி என்னைக்கான எதையான எதிர்பார்க்கறத அவங்கக்கிட்ட. இப்போ பக்கத்து வீட்டுக்காரன் ஏற்று வீட்டுக்காரன் ஒரு அமைய சமயத்துக்கு நம்மக்கிட்ட ஒரு 500 ரூபா பணம் கேட்குற மாதிரி, கைமாத்தா கேட்குற மாதிரி சுவாமி உங்ககிட்ட கேட்குறத நாமளாக செய்கிறோம். சுவாமிக்கு நாமளாக பண்ணுறோம். அதை நம்ம செய்கிறது தப்பு கிடையாது. அது ஏன் ஒரு பிரார்த்தனையோடு தொடர்பு படுத்தணும்? ஒரு 101 ரூபா தேங்காய் உடைச்சிட்டு ஒரு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு ஒரு புடவை சாத்திட்டு உங்கள் பிரார்த்தனையை வைங்கோல, இதை நடத்தி கொடு, நான் இதை பண்ணுறேன் அப்படின்னா அது நடக்கலை அப்படின்னா அது நம்ம பண்ண மாட்டோம்.
இந்த பொண்ணு Periyavaட்ட கேட்டுது, ஏன் வரல என் கனவுல? முன்னாடியெல்லாம் வருவேளை, ஏன் வரல? அன்றைக்கி Periyava வர்றார் கனவுல, இந்த பொண்ணு கனவுல வர்றார். வந்தோடனே இந்த பொண்ணுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. Periyava Periyavaன்னு கன்னத்தில் போட்டுட்டு இந்த பொண்ணு நமஸ்காரம் பண்ணுறது கனவுல. Periyava ஆசீர்வாதம் பண்ணுறார். அப்போ இந்த பொண்ணு கேட்கிறது, ஏன் நீங்கள் இப்பெல்லாம் என் கனவுல வர்றதே இல்லை, என் கனவுல வர்றதே இல்லை அப்படின்னு கேட்கிறது. அதுக்கு Periyava சொல்கிறாராம் சிரிச்சுட்டே, நான் என்ன உன்ன மாதிரி சிறு வயசா, எனக்கு ரொம்ப வயசாகிடுத்து, என்னால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கெல்லாம் பயணம் பண்ணி வர முடியாது, அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது அப்படிங்கிற Periyava. அந்த பொண்ணு அதை கேட்ட உடனே, ஆஹா Periyava அந்த அளவுக்கு நமக்கு பதில் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, சரி உங்களை ரொம்ப சந்தோஷம் Periyava உங்களை தரிசனம் பண்ணதில்லை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறப்ப Periyava கேட்கிறாராம், ஏன் நீ வாயேன் என் இடத்துக்கு, நான் வரல வரலன்னு சொல்கிறியே, உன் கனவுல நான் வரல வரலன்னு சொல்கிறியே, நீ என்னோட இடத்துக்கு வாயேன் தரிசனம் பண்ணுறதுக்கு, என்னோட இடத்துக்கு வாயேன் காஞ்சிபுரத்துக்கு அப்படிங்கிறார். இதெல்லாம் பாருங்களேன், Periyava கூப்பிடுறார் கனவுல, காஞ்சிபுரத்துக்கு வாயேன்னு ஒரு கல்லூரி படிக்கிற ஒரு பெண்மணி கூப்பிட்றார், நீ வாயேன் அப்படிங்கிறார். எப்படி இருக்கும் அந்த பெண்ணுக்கு? அந்த பொண்ணுக்கு கனவுல கண்கள் ஜலம் வடிகிறது கனவுல. Periyava நான் நிச்சயமாக வரேன் Periyava, அந்த பொண்ணு இருக்கிற இடத்துக்கும் காஞ்சிபுரத்துக்கும் சம் தொலைவு, நான் வரேன் Periyava, உங்களை தரிசனம் பண்ணுறதுக்கு வரேன் Periyava, நிச்சயம் வரேன் Periyava அப்படின்னு இந்த பொண்ணு Periyavaட்ட சொல்கிறேன். அப்போ Periyava சொல்கிறான், வர்றது தான் வரேங்கிற, ஒரு உற்சவத்தும் போது வாயேன் அப்படிங்கிறா. ஒரு உற்சவத்தும் போது வாயேன் அப்படிங்கிறா. உற்சவம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், கோவிலில் நடக்கக்கூடிய திருவிழா. இப்போ மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் பார்த்தா பங்குனி பெருவிழா இப்போ தான் நடந்து முடிஞ்சது. எந்த மாதம்? இப்போ தான் மார்ச் முடிஞ்சது, இந்த பங்குனி மாதம் தான் முடிஞ்சது பங்குனி பெருவிழா அப்படிம்போம். உற்சவம் ஒவ்வொரு நாளும் கிராண்டாக இருக்கும். தேர் புறப்படும், 63 நடக்கும், அதிகார நிந்தி நடக்கும், தெப்போற்சவம் நடக்கும், எல்லாம் கிராண்டாக இருக்கும். ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி சிறப்பான திருவிழா. மதுரையில் பார்த்தீங்க அப்படின்னா அழகர் ஆற்றுல இறங்கிறது மிகப்பெரிய திருவிழா. அதுபோல் ஒவ்வொரு ஊர்லேயும் உற்சவங்கள் திருவிழாக்கள் நடக்கும். Mahaperiyava என்ன சொல்கிறார்? ஒரு உற்சவத்தின் போது வாயேன் அப்படிங்கிறார். இந்த பொண்ணுக்கு Mahaperiyava என்ன உற்சவத்தை சொல்கிறான்னு தெரியல.
ஒரு கோவிலில் நிறைய உற்சவம் நடக்கும். ஸ்ரீரங்கத்தில் பார்த்தா 365 நாளும் உற்சவம் தான். ஸ்ரீரங்கத்திலலாம் ஏதோ ஒரு திருவிழா நடந்துகிட்டே இருக்கும். பெரிய பெரிய கோவில்களில் உற்சவம் நடந்துகிட்டே இருக்கும். உற்சவத்துக்கு வாயினா எந்த உற்சவம் அப்படின்னு இந்த பெண்ணுக்கு தெரியல. அதை பெரியவாட்ட கேட்கணும்னு தோணலை. Periyava உற்சவம்னு சொல்கிறலே, எந்த மாதம்? சித்திரையா, வைகாசியா, ஆனியா, ஆடியா, அவனியா? கேட்க தோணலை. இந்த பொண்ணு என்ன சொல்கிறது? சரி Periyava. ஏன்னா Periyava டக்குன்னு கடவுளை வந்து கான்வர்ஸ் பண்ணும்போது பெரியவாள்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணணும்னு தோணலை, குறுக்கீடு செய்யணும்னு தோணலை. சரி Periyava நான் வந்துடுறேன், உற்சவத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்கிறது. சரி வா Periyava முடிச்சுட்டு. முடித்த உடனே இந்த பொண்ணு யோசிக்கிறது, என்னடா அது உற்சவம்னு Periyava சொன்னார், நம்மளும் உற்சவத்துக்கு வரேன்னு சொன்னோம், அது என்ன உற்சவம்னு நம்மளும் கேட்கல, பெரியவாளும் சொல்லலை. நம்ம எந்த உற்சவம்? இப்போ காஞ்சிபுரத்தில் நிறைய கோவில் இருக்குது, காமாட்சி கோவில் இருக்குது, ஏகாம்பரேஸ்வரர் கோவில் இருக்குது, வரதராஜர் கோவில் இருக்குது, எத்தனையோ கோவில்கள் இருக்குது. எந்த உற்சவத்தை Periyava நினச்சிண்டு நம்மக்கிட்ட கடவுளை சொன்னார்னு அந்த பொண்ணு யோசிக்கிறது. அதுக்கான பதில் தெரியல, எந்த உற்சவம்னு தெரியல. எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இந்த பொண்ணு காஞ்சிபுரத்துக்கு போய் பெரியவாள்கிட்ட கேட்க முடியுமா? எப்படி சொல்ல முடியும்? இந்த பொண்ணு யோசிக்கிறது என்ன உற்சவம் அப்படின்னு. இதன் தொடர்ச்சி என்ன? அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.